வணக்கம். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை, பிரதமை திதி. அதனால NALANERAM இல்லை. அப்போ பிரதமைன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்காதா? அப்படி கிடையாது. சில ராசிகளுக்கு நல்லா இருக்கு. ஏன் இன்னைக்கு பல ராசிகளுக்கு நல்லா இருக்கு. நல்ல ஹோரை பார்த்து நல்ல காரியங்கள் செய்யலாம், அல்லது அதுவாகவே நல்லது நடக்கும். இப்போ பார்க்கலாமா rasi palan? இன்று NALANERAM இல்லை எங்கள் கணிப்பில். ஆனால் சுபஹோரைகளில் அவசியமாக நல்ல காரியம் செய்யணும்னா கட்டாயம், வேற வழியே இல்லை, செஞ்சு தான் ஆகணும்னா செய்யலாம், இல்லைன்னா தள்ளி போடலாம். மேஷராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் வெற்றியை தேடி தந்தே தீரும். உயர்வு. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. திருஷ்டி ஓவரா இருக்கு, பொறாம ஓவரா இருக்கு. விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் மனசுல ஓடிட்டு இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் கோயிலிருந்து ஒரு பத்து நிமிஷமாவது படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். வெற்றி, உயர்வு, உங்க பெருந்தன்மை, புத்தி கூர்மை, தைரியம் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் நவகிரக சன்னதியில சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தீபம் போடுறது நல்லது. ஏன்? ரோஹிணிக்கும் திங்கட்கிழமைக்கும் தலைவர் யாரு? ஒரே ஆளு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. திருஷ்டி ஓவரா இருக்கு, பொறாம ஓவரா இருக்கு. விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் மனசுல ஓடிட்டு இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் கோயிலிருந்து ஒரு பத்து நிமிஷமாவது படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. மூணு நட்சத்திரத்துக்கும் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. வழக்கமான வேலைகள் மட்டும், அவசியமான வேலைகள் மட்டும். சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க, உறுதி. மனசு பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கட்டும், உங்க வேலையை நீங்க செய்யுங்க. ஓம் அனுசுயா தேவியே போற்றி, அத்ரி முனிவரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக அப்படிங்கிற புத்தகம் ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு, அது படிச்சு பாருங்க. கிழக்கு பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஏழைகளுக்கும் காக்கைக்கும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள், உறுதி. செய்யுங்க.
கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. உங்கள் ராசிக்கு தலைவர், கிழமைக்கு தலைவர் உங்ககிட்டையும் வலுவாக இருக்கார். சந்தோஷம், உயர்வு வரும். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. திருஷ்டி ஓவரா இருக்கு, பொறாம ஓவரா இருக்கு. விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் மனசுல ஓடிட்டு இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் கோயிலிருந்து ஒரு பத்து நிமிஷமாவது படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். உங்க பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் நன்மையை தரும், நல்லது. அனுகூலமான எண் ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. திருஷ்டி ஓவரா இருக்கு, பொறாம ஓவரா இருக்கு. விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் மனசுல ஓடிட்டு இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் கோயிலிருந்து ஒரு பத்து நிமிஷமாவது படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு, குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நவகிரக சன்னதியில தீபம் போடணும். ஹஸ்தத்துக்கும் திங்கட்கிழமைக்கும் தலைவர் ஒரே ஒருவர் தான். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க, உறுதி. மனசு பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கட்டும், உங்க வேலையை நீங்க செய்யுங்க. ஓம் அனுசுயா தேவியே போற்றி, அத்ரி முனிவரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக அப்படிங்கிற புத்தகம் ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு, அது படிச்சு பாருங்க. கிழக்கு பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஏழைகளுக்கும் காக்கைக்கும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள், உறுதி செய்யுங்க. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாளாக இல்லை. வீண் கவலை, வீண் செலவு, வீண் பதட்டம் அதிகமாக இருக்கிறது. வழிபாடு முக்கியம். பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் நான்கு, மேற்கு வெள்ளை. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க, உறுதி. மனசு பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கட்டும், உங்க வேலையை நீங்க செய்யுங்க. ஓம் அனுசுயா தேவியே போற்றி, அத்ரி முனிவரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக அப்படிங்கிற புத்தகம் ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு, அது படிச்சு பாருங்க. கிழக்கு பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஏழைகளுக்கும் காக்கைக்கும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள், உறுதி செய்யுங்க.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க. வீண் செலவில்லை, வீண் பதட்டம் இல்லை, வீண் குழப்பம் இல்லை. வெற்றி, உயர்வு, நிம்மதி. ஆமாம். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நவகிரக சன்னதியில் ஒரு தீபம் போட்டுறது நல்லது, இன்னும் நல்லா இருக்கும். உங்க மேல பொறாம இருக்கு, இதை குறைக்கலாம். எப்படி? சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தன்மையனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசுல ஓடட்டும். தன்மையன்னா குளிர்ச்சியானவன் சந்திரன், மூணு சுழினா தன்மயன். அபிராமி அந்தாதி நூத்தி ஒரு பாட்டு இருக்கு. கோயில்ல இருந்து முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறத பத்தி கவலைப்பட வேணாம், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை, வைத்தெரிச்சல், திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. வெற்றி, உயர்வு, நிம்மதி, பெருந்தன்மை ஜெயிக்கும், புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாள், பிரமாதம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல பொறாம இருக்கு, இதை குறைக்கலாம். எப்படி? சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தன்மையனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசுல ஓடட்டும். தன்மையன்னா குளிர்ச்சியானவன் சந்திரன், மூணு சுழினா தன்மயன். அபிராமி அந்தாதி நூத்தி ஒரு பாட்டு இருக்கு. கோயில்ல இருந்து முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறத பத்தி கவலைப்பட வேணாம், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை, வைத்தெரிச்சல், திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. உங்க பிறவி பலமான விடாமுயற்சி, பிடிவாதம் ஜெயிக்கும். நல்ல நாள். திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நவகிரக சன்னதியில தீபம் போடுறது நல்லது. திருவோணத்துக்கும் திங்கட்கிழமைக்கும் தலைவர் ஒருவர் தான். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, வடக்கு தெற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல பொறாம இருக்கு, இதை குறைக்கலாம். எப்படி? சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தன்மையனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசுல ஓடட்டும். தன்மையன்னா குளிர்ச்சியானவன் சந்திரன், மூணு சுழினா தன்மயன். அபிராமி அந்தாதி நூத்தி ஒரு பாட்டு இருக்கு. கோயில்ல இருந்து முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறத பத்தி கவலைப்பட வேணாம், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை, வைத்தெரிச்சல், திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், கோபம், பிடிவாதம், வீம்பு அதிகமாக இருக்கிறது. கர்வம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம். அனுகூலமான எண் ஏழு, மேற்கு, வெள்ளை. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க, உறுதி. மனசு பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கட்டும், உங்க வேலையை நீங்க செய்யுங்க. ஓம் அனுசுயா தேவியே போற்றி, அத்ரி முனிவரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக அப்படிங்கிற புத்தகம் ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு அது, படிச்சு பாருங்க. கிழக்கு பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஏழைகளுக்கும் காக்கைக்கும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள், உறுதி செய்யுங்க. மீனராசிக்கார நேயர்களை பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். உங்கள் பிறவி பலமான புத்தி கூர்மை, பெருந்தன்மை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல பொறாம இருக்கு, இதை குறைக்கலாம். எப்படி? சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தன்மையனே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசுல ஓடட்டும். தன்மையன்னா குளிர்ச்சியானவன், சந்திரன். மூணு சுழினா தன்மயன். அபிராமி அந்தாதி நூத்தி ஒரு பாட்டு இருக்கு. கோயில்ல இருந்து முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறத பத்தி கவலைப்பட வேணாம், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமை, வைத்தெரிச்சல், திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. நேயர்களே, இன்று NALANERAM இல்லை. இன்று பிரதமை, அதாவது பாட்டுமை, வருமானம், அமாவாசைக்கு அடுத்த நாளுங்கிறதுனால ஞாபகம் வச்சுக்கோ. ஆனா சுபஹோரைகள்ல நல்ல காரியங்களை செய்யலாம். புதன் ஹோரை, சுக்கிரஹோரை, குரு ஹோரைகள்ல நல்ல காரியங்கள் செய்யலாம். சார், இந்த ஓரையை எப்படி கண்டுபிடிக்கிறது? பஞ்சாங்கத்தை பார்த்துக்கலாம், செல்போன்லேயே இப்பெல்லாம் கிடைக்குது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.